ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு கோகோபீட் பற்றி பார்க்கலாம். கோகோபீட்டில் வளர்ந்த ரோஸ் செடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஆல்ரெடி நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க கோகோபீட்டில் எப்படி ரோஸ் செடி நான் வளர்த்துருக்கேங்கிறத. ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க கோகோபீட்னா என்ன, அது எங்கே வாங்கணும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக வரவங்களுக்கு தான் இந்த டவுட்டு. கார்டன் ஆல்ரெடி வச்சுருக்கவங்களுக்கு இந்த கோகோபீட்னா என்னங்கிறது ஆல்ரெடி தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு கோகோபீட்னா என்ன, அது எங்கேருந்து வருதுங்கிறத ஜஸ்ட்டு சொல்லிடுறேன் நான். கோகோபீட்னா வேறு எதுவும் கிடையாதுப்பா, தேங்காய் நார் கழிவு தான். நம்ம தேங்காயிலேருந்து வர வேஸ்ட் ப்ராடக்டை தான் கோகோபீட்டாக அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. அது வந்து நம்ம க்ரோயிங் மீடியாவுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை வந்து பிளாக் மாதிரி நிறையா வந்து கொஞ்சம் கெமிக்கல் எல்லாம் போட்டு பிளாக்காக கம்ப்ரெஸ் பண்ணி அதை வந்து சேல் பண்ணுறாங்க. ஏன்னா அதை அப்படியே வந்து சேல் பண்ணால் அது டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். ஸோ அவங்க அதை பிளாக்காக கன்வெர்ட் பண்ணிவிட்டு 2 kg, 1 kg, 5 kg blocks நமக்கு ஆன்லைனில் கிடைக்குது, இல்லை எல்லா அக்ரி ஷாப்லேயும் கிடைக்குது. இந்த கொக்கோபீட்டில் அப்படியே வாங்கி அப்படியே கழுவி நம்ம வைக்கலாமா அப்படின்னா அது முடியாது. ஏன்னா அதில் நிறையா உப்பு இருக்கும், சால்ட்ஸ் இருக்கும். ஏன் அதில் உப்பு இருக்குது அப்படின்னா அந்த தேங்காயெல்லாம் கோஸ்டல் ஏரியாவில் தான் வரும். அப்போது அவங்க அங்கே தான் அதை ப்ராசஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அப்போது அந்த கடல் தண்ணியில் வந்து அந்த கொக்கோபீட்டெல்லாம் போட்டு கழுவி ஏதோ ப்ராசஸ் பண்ணுறனால நிறைய சால்ட்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம கழுவி தான் ஆகணும், நல்லா கழுவணும். நம்ம கழுவுனா தான் உங்களுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ அந்த சால்ட்ஸில் மெயினாக என்ன இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா சோடியம் குளோரைடும் பொட்டாசியம் குளோரைடும் இருக்குது, ஹெவியாக இருக்குது. ஸோ நம்ம வந்து அதை அப்படியே நம்ம வைக்க முடியாது. நம்ம எப்பயுமே ரெண்டு வெரைட்டிஸ் விற்கிறாங்க, லோ ஈஸி ஹை ஈஸின்னு. லோ ஈஸினா லோ எலக்ட்ரிக் கண்டக்டிவிட்டி, ஹை ஈஸினா ஹை எலக்ட்ரிக் கண்டக்டிவிட்டி. ஸோ நமக்கு வந்து அந்த லோ தான் வேணும். அந்த லோ வாங்கினா தான் கம்மியாக சால்ட்ஸ் நிறையா இருக்கும். ஸோ அதை வாங்கி நம்ம கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன் கொக்கோபீட் மாடிக்கு அப்படின்னா வெயிட்லெஸ்ஸு உங்களுக்கு. நமக்கு வந்து மண் எவ்வளோ தான் நீங்கள் மண் மாடியில் இப்படி வைக்க முடியும். ரெண்டாவது இப்போ நல்ல மண்ணை எங்கே போய் தேடுவீங்க? இது கொக்கோபீட்னா நீங்கள் ஈஸியாக ஆன்லைனில் வாங்கலாம். ஒரு பிளாக் வாங்கினீங்கன்னா 10 to 15 செடி வந்து 8 இன்ச் பாட்டு நேற்று தான் நாங்கள் ரீபாட் பண்ணோம். அந்த அளவுக்கு வருது உங்களுக்கு, ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு 250 ருபீஸ்க்கு வாங்கினீங்கன்னா ஒரு 15 தொட்டி ரோஸ் பிளான்ட்ஸை ஈஸியாக பாட் பண்ணிடலாம். இன்னொன்று, இந்த கொக்கோபீட் வந்து பிஹெச், இதோட பிஹெச் வந்து 5.3லேருந்து 6.8 வரைக்கும் இருக்குது. நம்ம ரோசஸ்க்கு 6.5 பிஹெச் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. இயற்கையாகவே அதில் இருக்குது. இன்னொன்று இது ஆர்கானிக் வேறு. ஸோ வந்து கொக்கோபீட் வந்து நமக்கு பெஸ்ட்டு மீடியா. இன்னொன்று இது சீட்லிங்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறாங்க. நம்ம விதை நடுறதுக்கு எல்லாமே இந்த கொக்கோபீட் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நம்ம யூஸ் பண்ணலாம். இன்னொன்று, இதோட கம்போஸ்ட் ஏன் சேர்க்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, கம்போஸ்டில் இருக்க பாக்டீரியாவும் இதுவும் ரியாக்ட் ஆகி உங்களுக்கு வந்து அது ரொம்ப டீகம்போஸ் ஆகும்போது ஏதோ கேஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ அது ரோசஸ்க்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ நான் ஆல்ரெடி நான் வந்து போன வருஷம் அந்த மாதிரி கம்போஸ்ட்டு வேப்ப புண்ணாக்கு எல்லாம் போட்டெல்லாம் செஞ்சு பார்த்தேன், ஒர்க் அவுட் ஆகலை, செடி வந்து கருகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் பார்த்த வரைக்கும் உங்கள் ரோசாரியன்ஸ் எல்லாம் சொல்கிறத நான் வீடியோஸ் பார்த்த வரைக்கும் அவங்க கொக்கோபிட்டோட எதுவும் மிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. ஸோ நான் இந்த வருஷம் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் அது நல்லா தெரியுது. ஸோ நான் இதை தான் கண்டினியூ பண்ணுறேன். நமக்கு எது நல்லா வருதோ அதை தான் நம்ம யூஸ் பண்ணணும். தேவையில்லாமல் திருப்பி போய் கம்போஸ்ட் அதை இதை நான் ஆட் பண்ணி நம்ம செடியை நம்மளே கெடுத்துக்கக்கூடாது. ஸோ நான் வந்து அதை எதுவும் மிக்ஸ் பண்ணுறதில்ல, ஜஸ்ட்டு வெறும் கொக்கோபிட் தான்ப்பா. இன்னொன்று, அந்த கொக்கோபீட்டில் ஒயிட் ரூட்ஸ் நிறையா வரும். ஒயிட் ரூட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ரீபாட் பண்ணும்போதே அந்த அளவுக்கு ஒயிட் ரூட்ஸ் வளரும். நம்ம சாயில் மீடியாவில் இந்த அளவுக்குலாம் நம்ம பார்க்க முடியாது ஒயிட் ரூட்ஸை. ஸோ அது ஒரு பெனிஃபிட்டு. நான் காற்று மாதிரி இருக்கும் உங்களுக்கு, அந்த ரூட்டு ஈஸியாக போகிறதுக்கு அந்த செடிக்கு நல்லாயிருக்கும். அதோட இலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. காரணம் வந்து அதை நல்லா வந்து அந்த தண்ணியை உறிஞ்சிக்கிறது, அது ஈஸியாக இருக்கும். மண்ணை பாருங்கள், நர்சரி மண் அவ்வளோ டைட்டு, வேர் போக முடியாமல் மூச்சு திணறுது அந்த செடி. அவங்க நர்சரியில் அவங்களுக்கு ஓகே, அவங்க வந்து டிஏபியை கொடுத்துட்டு தண்ணியை ஊற்றி அவங்களோட இதே டோட்டலே வேறு. பட் நமக்கு அந்த மாதிரி செய்ய முடியாது. எனக்கு வந்து இதுதான் பெஸ்ட்டுன்னு தோணுது. ஸோ சிண்டருங்கிறது வந்து நான் இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதோட ரிசல்ட்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து சொல்கிறேன். கொக்கோபீட் எனக்கு சக்ஸஸ்ஸு பெஸ்ட்டு மீடியான்னு தான் நான் சொல்லுவேன் கொக்கோபீட்டை. உமியும் நல்லா தான் இருக்குது, உமியும் நல்லா நம்ம வைக்கலாம். அடுத்து வந்து உமியில் எப்படி வைக்கலாங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், அந்த கொக்கோபீட்டோட பெனிஃபிட்ஸு இதுதான். அந்த சால்ட்ஸை மட்டும் நம்ம கழுவணும், நல்லா கழுவிடணும். 1க்கு 2 தடவை நல்லா கழுவிட்டு அதை எப்படி கழுவணுங்கிறத நான் சொல்லிடுறேன். இன்னொன்று, இந்த கொக்கோபீட் வந்து அதோட க்ரோத்து நல்லா க்ரோத் வரும். தளிரெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது, ஸ்பீடு க்ரோத்து உங்களுக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து பேர் ரூட்டட் செடியெல்லாம் வந்து ஆன்லைனில் வாங்கி 6 இன்ச் பாட்டில், இப்போ அதை அப்படியே 8 இன்ச் பாட்டில் வச்சுருக்கோம். இன்னும் ஒரு 3 மந்த்ஸில் பாருங்கள் அது எவ்வளோ பெருசாக வருது அப்படின்னு. அப்படியே ஒரு 3 மந்த்ஸுக்கு இந்த பாட்டை வந்து நம்ம மாற்றிக்கிட்டே இருந்தோம்னா செடி வந்து மரமாட்டம் வளர்ந்துரும் உங்களுக்கு. நமக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இதில் தெரியணும், எப்போ ட்ரிம் பண்ணணும், என்னென்ன கொடுக்கணும், அதை அடுத்தடுத்து நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அவசரப்பட்டு எல்லோரும் இப்போயே வாங்காதீங்க, நான் நிறைய தடவை சொல்கிறேன். நிறைய பேர் கொஸ்டின்ஸ் வருது, நான் ஆன்லைனில் வாங்கிட்டேன் வச்சேன், எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, வாங்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இது கிளைமேட் வந்து ஒத்துழைக்காதுப்பா, இந்த டெம்பரேச்சர்.
எந்த செடியுமே இந்த கிளைமேட்டில் வராது. மரம் மாதிரி செடிங்க தான் நல்லா வரும். இந்த மாதிரி ரோசஸ்ஸு, அதுவும் பேர் ரூட்டெல்லாம் கழுவியெல்லாம் இந்த கிளைமேட்டில் நம்ம வைக்கவே கூடாது. அது ஒர்க் அவுட்டே ஆகாது. நானே உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக மார்ச் மாதம் வாங்கினதே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. அந்த அளவுக்கு க்ரோத் இல்லை. அது ஏதோ வருது, அவ்வளோதான். உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அவசரப்பட்டு ஆன்லைனில் வாங்காதீங்க. இன்னொன்று, ரோஸ் நல்லா வளர்த்தவங்க இது ஈஸியாக ஆன்லைன் ரோஸ் வளர்த்துடலாம். புதுசாக வளர்க்குறவங்க கொஞ்சம் பார்த்து தான்ப்பா வளர்க்கணும். வாங்க அந்த கோகோபீட் ப்ராசஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். இது நேற்று நான் இதை வந்து காட்டுறேன் பாருங்கள். ஆன்லைனில் வாங்கியிருக்கேன். இது அவங்களுக்கு தான் grow your own cocopeat. Green நீமுங்கிறது அவங்களோட ப்ராடக்ட் நேமு. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் அமேசானில் வாங்கிக்கிறலாம். இது ஹைட்ரோபானிக்காக அவங்க தயாரிக்கிறதா சொல்கிறாங்க. உண்மையிலே நல்லா இருக்குது இந்த கோகோபீட். ஆல்ரெடி அவங்க நல்லா வாஷ் பண்ணியிருக்காங்க. ஹைட்ரோபானிக்கு வந்து அதை தண்ணியிலே வளர்க்குற செடிங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. நம்மளும் வந்து இதை ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு பழைய நெட்டு மாதிரி துணி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அது மாதிரி ஒரு ஏதாவது டப்பில் போட்டு டப்பில் கொஞ்சம் ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, தண்ணியெல்லாம் அவுட் பண்ணுறதுக்கு. இந்த கொக்கோபீட்டை அப்படியே அதுக்குள்ளே நம்ம போட்டு தண்ணியை நல்லா ஊற்றிடணும். பாருங்கள், நான் இப்படி தண்ணி ஊற்றுறேன். இந்த 5 kg black வந்து உங்களுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகி அவங்க 75 லிட்டர்ஸ் வரும் அப்படிங்கிறாங்க. லிட்டர்ஸ் எல்லாம் நம்மளால் அளக்க முடியாது. ஜஸ்ட்டு எனக்கு இது வந்து 2 டப்பு வருது. இந்த டப்பில் வந்து 2 டப்பு வருது. எனக்கு ஒரு 14 பிளான்ட்ஸ் வந்து பாட் பண்ணுற அளவுக்கு ஒரு பிளாக் வருது. இது 8 இன்ச் பாட்டுக்கு. ஸோ இதை தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதில் இருக்கிறத வந்து சின்ன கெமிக்கல்ஸ், ஏன்னா அவங்க வந்து கம்ப்ரெஸ் பண்ணும்போது கொஞ்சம் கெமிக்கல்ஸ் மணல் கொஞ்சம் மிக்ஸ் பண்ண 3% மணல் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துடணும். கழுவும் போது அடியில் கொஞ்சம் மணல் வரும், அதெல்லாம் நீங்கள் கீழே கொட்டிடணும். கடைசி வரைக்கும் எடுக்காதீங்க. மேலாப்பில் இருக்க கோகோபீட் தான் நம்ம எடுக்கணும். நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு ஒன்ஸு திருப்பி நான் ஒரு 24 ஹவர்ஸ் வந்து தண்ணியில் ஊற வச்சுருவேன் இந்த கொக்கோபீட்டை. இது ஒரு ப்ராசஸ் தான்ப்பா, கொஞ்சம் நமக்கு வேலை. தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி நல்லா பிழிஞ்சிட்டு நம்ம வெயிலில் நல்லா காய போட்டு எடுத்து வச்சுக்கிடலாம். எடுத்து வச்சுட்டு நமக்கு எப்போ தேவையோ அப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம் அந்த கொக்கோபீட்டும். அதுவும் வந்து இந்த ரீபாட்டுக்கெல்லாம் அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிடலாம். பட் அந்த பேபி பிளான்ட்ஸ் வந்து நம்ம வைக்கும்போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு 6 இன்ச் பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கொக்கோபீட்டு அந்த ஆர்டர் எப்போ பண்ணுறேனோ புஷ்பாஞ்சலிக்கு, அது 1 வீக் வரதுக்குள்ளே 6 இன்ச் பாட்டில் அந்த கொக்கோபீட்டை எடுத்து கொஞ்சம் அதில் போட்டு டெய்லி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பேன். செடிக்கு எப்படி தண்ணி ஊற்றுறோமோ கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தால் அந்த தண்ணி ஃபுல்லாக வெளியில் போயிடும். இன்னும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற உப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அந்த செடிக்கு ஆபத்து இல்லாமல் அது கரெக்டாக ஆகிடும். அப்போ நீங்கள் நியூ பிளான்ட்டை கொண்டு வந்தபோது டக்குன்னு நீங்கள் நட்டிடலாம். அப்புறம் எந்த பிரச்சனையும் வராது. நிறைய பேருக்கு டைபேக் வருதுன்னு சொல்கிறீங்க, காரணமே வந்து உப்பு தான். அந்த வேர், சின்ன வேர், அந்த சின்ன வேர் அந்த உப்பு வந்து எரிச்சிரும். ஸோ உப்பு நிறையா இருந்தாலே அந்த பேபி பிளான்ட்ஸ் எல்லாம் வளராது. ஸோ அதையும் நீங்கள் பார்க்கணும். உங்கள் வீட்டு தண்ணியை பார்க்கணும். மெயினாக உங்கள் தண்ணியில் டிடிஎஸ் எப்படி இருக்கணும் பார்க்கணும். டிடிஎஸை பற்றி நான் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். டிடிஎஸ்னால் என்ன, நம்ம ரோஸ் செடிக்கு எந்த அளவுக்கு டிடிஎஸ் இருக்கணும், அதை பற்றியும் ஒரு டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வீட்டு தண்ணியோட டிடிஎஸ் எப்படி இருக்கணும், அதை எப்படி நம்ம கரெக்ட் பண்ணணுங்கிறது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கழுவிட்டு நாங்கள் எடுத்து அந்த இன்னொரு டப்பில் போட்டுறோம். போட்டு தண்ணி ஊற்றி வச்சிடுறோம். தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு 24 ஹவர்ஸ் கழித்து இதை வந்து திருப்பி நல்லா பிழிஞ்சு எடுத்து வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சிடலாம். ஒரு ரோஸ் செடி வளர்க்குறதுக்கு இவ்வளோ மெனக்கடணுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். வேறு வழி இல்லை. நம்ம கார்டனில் ரோஸ் அழகாக பூக்கணும்னா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தால் தான் முடியும். ஈஸி கிடையாது. அப்படியே கொண்டு வந்து வச்சு அப்படியே வளர்க்குறதுக்கு. நம்ம வீட்டில் இருக்க பொருளெல்லாம் போட்டால் ரோஸ் வந்து அப்படியே வருங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம கொஞ்சம் மெனக்கட் ஒன்ஸ் இது ப்ராக்டிஸ் தான். ஒன்ஸ் ப்ராக்டிஸ் உங்களுக்கு நல்லா வந்துருச்சுன்னா அப்புறம் ஒரு ஈஸியாக தான் தெரியும். இது வந்து பெரிய வேலை மாதிரியே நமக்கு தெரியாது. நமக்கு ஒரு ப்ராக்டிஸ் தான் இதெல்லாம், வேறு ஒன்றும் கிடையாதுப்பா. பாருங்கள், இந்த மாதிரி நாங்கள் முக்கி எடுத்துடுறோம். நல்லா அந்த டிப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி தண்ணியில் போட்டு 2 டப்பில் ஊற வச்சிடுறோம். ஊற வச்சுட்டு 24 ஹவர்ஸ் கழித்து நல்லா பிழிஞ்சு எடுத்துடுறோம். பாருங்கள், நல்லா அப்படி முக்கி எடுத்து இது மாதிரி ஒரு கிளாத் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இல்லை மொத்தமாக இவ்வளோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. பாதி பிரிக்கை உடச்சி கூட உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு கூட நீங்கள் நினச்சிக்கிறலாம். ஒரே பிளாக்கை வந்து நீங்கள் வந்து இவ்வளவும் முக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ வேணும் செடி, எவ்வளோ செடி நட போகிறீங்களோ பாதியாக பிரிக்கை உடச்சிக்கோங்க. உடச்சிக்கிட்டு கொஞ்சமாக நீங்கள் கழுவி கூட நீங்கள் வச்சுக்கிடலாம். உங்கள் வசதி எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம்ப்பா. பாருங்கள், இந்த 24 ஹவர்ஸ் கழித்து நாங்கள் இப்படி தான் வந்து இதை வந்து நல்லா திருப்பி ஒன்ஸ் வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கிறோம். வச்சு நல்லா வெயிலில் காய போட்டுறோம். காய போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சாக்கிலோ இல்லை டப்லோ எடுத்து வச்சுக்கிட்டு எப்போ தேவையோ அப்போது யூஸ் பண்ண. பாருங்கள், கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக தான் இருக்கும். அதில் இருக்க எல்லா சால்ட்ஸும் போயிடுச்சும். அப்புறம் கொஞ்சம் நஞ்சம் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நம்ம அந்த பாட்டில் போட்டு கழுவிக்கிடலாம். பாருங்கள், அது எல்லாமே கொஞ்சம் வெயிலில் காய போட்டுறணும். இது ஏற்கனவே பண்ண கொக்கோபீட் வீடியோ இது. நான் நேற்று இந்த கொக்கோபீட் எல்லாத்தையுமே நான் ரிப்போர்ட் பண்ணிட்டேன். இது பாருங்கள், நாங்கள் காய போட்டிருக்கோம் நல்லா வெயிலில். கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கிடுவோம். இதெல்லாம் இந்த சம்மரில் கொஞ்சம் நம்ம வேணுங்கிற அளவுக்கு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் நம்ம இந்த மழை காலத்தில் செடி நடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் பண்ணுறதுக்கு இப்போ ஃப்ரீ டைமில் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம். இது காஞ்சதை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டப்பில் எடுத்து வச்சுருக்கோம். எப்போ வேணும்னா அதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம்ப்பா.
பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. நடும்போது என்ன செய்யணுங்கிறத அதையும் சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஒரு 6 சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு 6 இன்ச் பாட்டில் இந்த கோகோபீட்டை போட்டு வச்சுட்டு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் இதில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருங்க. அந்த ஹோல்ஸ் வழியாக, அந்த ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வழியாக தண்ணி வெளியில் போயிடும். கொஞ்சம் நஞ்சம் ஏதாவது உப்பு இருந்தால் கூட போயிடும்.